எங்களுக்காக அண்ட் வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி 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 தமிழ்நாடு முழுக்க ஒரு பயணமாக நேற்று தூத்துக்குடி ஆரம்பித்து மதுரை நைட்டு திருச்சி நைட்டோட நைட் அப்படியே கிளம்பி வந்து காலில் தான் சேர்ந்தோம் ஸோ வந்து இன்னும் நாங்கள் எல்லாம் தூங்கலை அதனால தான் பார்க்க கொஞ்சம் சாம்பிஸ் மாதிரி இருக்கும் ஆனால் வந்து உள்ளுக்குள்ள பயங்கர எனர்ஜியாக இருக்கும் ரெஸ்பான்ஸ் பார்த்து அண்ட் என்னுடைய சொந்த ஊரான கோவையில் வந்து இன்னைக்கு இறங்கி இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது இங்க உங்களோட சேர்ந்து நான் படம் பார்க்க போறேன் கொஞ்ச நேரம் அதனால அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி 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 அதான் இப்போ ஓவராலவே எல்லா இடங்களையும் ரெஸ்பான்ஸ் வர்றது சொல்றது விமலுக்கு ரொம்ப பிடிக்குதுங்கிறதா விமனுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்கு இப்போ விமனுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துருச்சுன்னா குற்றவாளிக்கு என்ன தண்டனைங்கிறத நம்ம நிறைய பேசிட்டோம் அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி நிறைய பேசிட்டோம் அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட மனநிலை என்ன அதுக்கப்புறம் அந்த சமுதாயம் அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களை எப்படி பாக்குறாங்க அதனால அந்த பெண்ணுக்கு என்னென்ன மன உளைச்சல்கள்லாம் வருது அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரலாங்கிறது தான் நம்ம பேசியிருக்கோம் அதை வந்து கொஞ்சம் அழகான கதை கூர்வையாகவும் ஒரு கிளைமேக்ஸ் வந்து இப்ப எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி கிளைமேக்ஸ் சொல்றாங்க ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு கிளைமேக்ஸாவும் கொடுத்து அதை அழகா கொடுத்திருக்காங்க ஒரு சிம்பிளா சொன்னோம்னா ஒரு ஒரு கனகவேலுங்கிற ஒரு பிடி சார் அவன் ஸ்கூல்ல ச அவன் ஸ்கூல்ல நடக்கிற ஒரு விஷயம் பக்கத்துல அதாவது ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன் பக்கத்துல காலேஜ்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்காக அவன் எப்படி தனக்கு அதை பயந்தாங்கல்லையான் அவன் ஸோ அவன் பக்கத்துல ஒரு அநீதி நடக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தர் மாதிரியும் எப்படி ஒரு சாமானியனா இருந்து அவன் எப்படி அதை வந்து தட்டி கேட்கறாங்கிற மாதிரி ஒரு கதைக்களம் அமைத்து ரொம்ப சுவாரஸ்யமா பயங்கர ஜாலியான காமெடி படம் மாதிரி இருக்கும் பட் ரொம்ப சீரியஸான ஒரு மெசேஜ சொல்லக்கூடிய ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு அண்ட் பெண்கள் நிறைய பேர் வந்து பாத்துட்டு இருக்காங்க எல்லாருக்குமான படம் பெண்கள் அதிக அளவுல பாக்குறதுனால அது பெண்களுக்கான படமா மாறிக்கிட்டு இருக்கு பட் இது எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம் நன்றிக்கா நன்றிக்கா நன்றி நன்றி சூப்பர் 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 நான் அப்படி எதுவும் சொல்ல முடியாதுங்கண்ணா நல்ல நல்ல ஒரு கதையை வந்து நம்ம சுவாரஸ்யமா சொல்ல முடிஞ்சதுன்னா அந்த எல்லா கதைகளுமே ரீச் ஆகுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துனா ஸோ நான் அப்படிதான் பாக்குறேன் நல்ல கதை அது எப்படி வேணா இருக்கலாம் ஆனால் அதை சொல்ற விதம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துருச்சுன்னா ஏன்னா இது சினிமாங்கிறது வந்து தேட்டருங்கிறது வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்கறது என்ஜாய் பண்றதுக்காக வர வர இடம் ஸோ அவங்க வந்து என்டர்டெயின் ஆயிட்டாங்கனாலே அது அவங்களுக்கு பிடிச்சிடற மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன்னா நான் சின்ன ஸ்டார் தான் இந்த படம் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அதனால அது வந்து இப்போ பெரிய ஸ்டார் சின்ன ஸ்டார்லாம் ஸ்டார் யார் நடிச்சாலும் நல்லா இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பா ஓடும் மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா கதை நல்லா இருந்தா டாக்ஸ் நல்லா இருந்தா எதை பத்தி யோசிக்காம தேட்டர்களுக்கு வர்றாங்க சோ அந்த வகையில கதையை பொறுத்தும் மக்கள் உள்ள வர்றாங்கிறது சந்தோஷமான விஷயம் உதாரணத்துக்கு வந்து லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சக்சஸ் ஆன எல்லா படமுமே சின்ன படம் தான் குட் நைட் டாடா போர்துறை எல்லாமே சின்ன படம் தான்

அது வந்து குட் ஆர் பேடை இப்ப நம்ம இந்த காலகட்ட இந்த நேரத்துல நம்ம அதை சொல்லிட முடியாது இன்னும் சில ஆண்டுகள் போக போக இது என்ன ஆகுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம் அது வந்து ஒரு ஒரு கோவை நகரம்னு ஒன்னு டெவலப் ஆக ஆக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாற மாற அதுக்கேத்த மாதிரி மாறிடும் அப்படிதான் இத பாக்குறோம் என்னமா படம் பாத்துட்டீங்களா

இந்த படம் வந்து இது ஒரு குடும்ப விஷயங்கள் சூழலை வச்சு சொல்ற படங்கறனால அதுக்கு என்ன இசை தேவையோ அந்த இசை இருக்கும் பட் இசை பெரிய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு சோ எனக்கு தெரிஞ்சது

ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தனை சீனியர் ஆர்டிஸ்ட் இந்த படத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்க எல்லாரும் கூட நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது எங்க தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் அவர்களுக்கு தான் இதுக்கு நான் நன்றி சொல்லணும் ஒரு கதையில இவ்வளவு ஆர்டிஸ்ட போட்டு அந்த படத்தை பெருசு பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு என்னோட இந்த நேரத்தில் என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் உள்ள போய் பார்த்தேன் நன்றிண்ணே எல்லாருக்கும் ரொம்ப நன்றிண்ணே நன்றி